Hi friends, நான் வந்து ஜிஹெச் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டாங்க. மீன் டைம் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்து நிறைய பார்த்துட்ருக்கேன். ஒவ்வொரு கேஸும் ஒவ்வொரு மாதிரியும். அதில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அடிமையாக இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? அப்படியே வந்து ஃபிட்ஸு வந்து கை காலெல்லாம் இழுத்துக்கிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறந்து, எப்படி இருந்தாலும் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு பேர் வந்து இங்கே ஜிஹெச்லேயே இறக்குறாங்க பசங்க வந்துட்டு. அது எவ்வளோ இருபத்தேழுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு பிள்ளைங்க தண்ணி அடித்து தண்ணி அடிச்சுட்டு நிறையா பார்ட்ஸ் எல்லாம் அவுட் ஆகிருக்கு, ஏகப்பட்ட பேருக்கு இதாகிருக்கு. அப்புறம் அவங்க வாழ்க்கையவே இழந்துடுறாங்க. அப்புறம் அந்த காதல் தோல்வியால் வந்து நிறைய இருந்திருக்காங்க. பாருங்களேன், நான் ஒரு சின்ன ஒரு வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறேன். பட் அந்த பையனோட வாழ்க்கையை வந்து நான் கெடுக்க விரும்பலை. பட் வந்து நான் ஃபேஸை வந்து மறைச்சிட்டேன். ஏன் மறைச்சேன்னா அந்த பையனோட வாழ்க்கை வந்து ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும் அப்படின்றக்காக நான் அவனுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். இவன் வந்து பார்த்திங்கன்னா காதல் தோல்வியால் தண்ணி அடிச்சுட்டு ஃபிட்ஸு வந்து ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில வந்து கடந்தான். பக்கத்தில் பெட்டில் வந்துட்டு அவங்க அம்மா படுற பாடை பார்க்குறம்போது வந்துட்டு ஐயோ இப்போ பசங்களை வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து கண்டித்து வளர்க்கல. பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி சின்ன வயசுலேருந்து கண்டித்து வளர்க்கலன்னா தப்பான ஒரு ரூபத்தில் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து போதைக்கு அடிமையாகி அவங்க வாழ்க்கையை வந்து தான் யாருன்றது அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறிடுறாங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து சின்ன வயசுலேருந்து கண்டித்து வளங்க. அப்புறம் வந்து பின்னாடி வந்து அம்மா ஐயா அப்படின்னா கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயசு முப்பது வயசில் வந்து அவங்களோட மரணத்தை வந்து கண்டிப்பாக வந்து நேரில் சந்திச்சுட்ருக்குறாங்க. அதை பார்க்குறம்போது நான் ஜிஹெச்சுக்குள்ளே இருக்கிறதுனால தெரியும் ஒவ்வொன்றும் எப்பா சாமி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றும் வந்துட்டு உங்களோட பிள்ளைகளை வந்து சின்ன வயசுலேருந்து நீங்கள் கண்டித்து வளர்த்து கரெக்டான பாதைக்கு, தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு தண்ணி அடிக்கிறான்றதுக்காக விட்டுருக்காங்க. இன்னொரு பொண்ணு வந்து அவனை திருத்திருன்னு வந்துட்டு வாழ்க்கையில் நினச்சிடவே நினச்சிடாதீங்க. ஏன்னா ஒன்ஸ் வந்து தண்ணிக்கு அடிக்கிட் ஆகிட்டான் இன்னொரு வீட்டு பொண்ணு வந்து தான் உங்கள் பையனை திருத்தணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக முடியவே முடியாதுங்க. அது வந்து வந்து தலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விதமான ஒரு சுரபி வந்து சுரக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களால குடித்தா மட்டும்தான் அவங்களால வேலையே செய்ய முடியும். அந்த அளவுக்கு வந்து மென்டலியாக வந்து சேஞ்ச் ஆயிடுவாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சா அந்த பொண்ணு வந்து அந்த பையனை வந்து திருத்திடுவா அப்படின்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. இந்த தவறை வந்து நீங்கள் செய்யாதீங்க. அப்படி த அப்போ குடிக்கிறாங்க அப்படின்னா கொண்டு போய் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணிடுங்க. இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. இல்லை அப்படின்னா வெளியில் வந்து நாட்டு மருந்து அதுலேயும் பாருங்கள். உங்களோட பசங்களை வந்து நீங்கள் கண்டித்து வளர்க்கலன்னா ரொம்ப மோசமான நிலைமையில. ஃபார் எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா பேசு. ஆ, நல்லா தானே வேலைக்கு போயிட்டு இருந்த, அப்புறம் ஏன் இப்படி படுத்துருக்குற? தெளிவா இரு, நீட்டாக படு.
நல்லா கீழே இறங்கி நல்லா பாரு. எவ்வளோ டீசெண்டாக எவ்வளோ இருக்கு.
இன்னொரு சில கேஸுகள்லாம் பார்க்குறம்போது பெற்றவங்க கவனிக்கிறதுக்கு கூட ஆள் கிடைக்காம வயசான பாட்டி தாத்தாலாம் வந்து கிடக்குறம்போது ரொம்ப பாவமாக இருக்கும். ஐயோ ஏன் அப்படின்னு. நான் அப்படி சண்டை போட்டு தான் ஒருத்தரை வர சொன்னேன். ஏங்க உங்கள் பையன் வந்து உங்கள் அப்பா வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் கிடக்குறாருங்க, வரலைன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட பிறகு வந்து பார்த்துட்டு போனார். பட் இன்னும் அவர் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து அவர் அப்பாவை வந்து அவர் சரியாக பார்க்கவே கிடையாது. வந்துட்டு பெற்றவங்க வந்து தப்பு என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்களுக்காக வந்து ஒரு தடவை பார்த்துட்டு போங்க. இது வந்து ரொம்ப பாவமாக இருக்குது. அவங்க சொல்கிறப்ப வந்து என்ன தப்பு பண்ணியிருக்காங்களோ, நீங்கள் என்ன இதுக்காக வந்து இருக்கிறீங்களோ தெரியாது, பட் வந்து பார்த்துட்டு போங்க. அவங்க ரொம்ப ரொம்ப மனசு கஷ்ட வேதனையோடு வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க சிலரெல்லாம் வந்துட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு ஏதோ கவர்மெண்ட்லேருந்து மூணு நேரம் சாப்பாடு போடுறதுனால நிறைய பேர்த்துக்கு இது உதவியாக இருக்குது. சின்ன சின்ன காயங்களோட வரும்போது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து அது பெரிய காயமாயிருது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு காயம் இல்லை, ஆனால் வந்து எப்படி வந்து பண் வந்துச்சுன்னு தெரியல. நான் அவ்வளோ வீட்டில் வந்து ஃபுட் கண்ட்ரோலில் இருந்தேன். ஆனால் அவங்க பண்ண ஒரே தப்பு நாலு வாழைப்பழம் சாப்பிட்டது. அப்புறம் இட்லி மாவு வந்து ரெகுலராக வந்து வெளியில் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். சொல்லியிருந்தோம் இட்லி மாவுனால எங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏன்னா என்ன ரீசன் அப்படின்னு ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி வந்து நிறையா, ஏன்னா யூரின் வந்து சரியாக போகலை அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விட்டுருச்சு. ஏன்னா யூரின் சரியாக போகாதனால பார்த்திங்கன்னா நுரையீரலில் ஃபுல்லாக வந்து நீர் கோர்த்துடுச்சு. அப்புறம் வந்து சளி உருவாயிடுச்சு. அந்த சளி வந்து கண்ணை வந்து அவங்களுக்கு எஃபெக்ட் பண்ணி விட்டுருச்சு. இப்போ வந்து அவங்களால ரெண்டு கண்ணுலையுமே வந்து பார்க்க முடியல. பட் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சளியை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சளி வந்து இருமல்களால் கம்மி கம்மி அந்த கண்ணு பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா இட்லி மாவுனால் ஏற்பட்ட விளைவு வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. நான் உங்களை அம்மா நல்லா ரெடியான பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் தூக்கம் இல்லாமல் ரொம்ப வந்து நானும் டயர்டாயிட்டேன். ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் ரீகவராக இருக்குது. நான் போன வீடியோவில் போடும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்தது. ஆனால் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு நீட்டாக அப்டேட் பண்ணியிருப்பேன். என்ன ரீசனுன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு சுகர் பேஷண்ட்டை வந்து நம்ம கரெக்டாக கேர் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து கண்ட்ரோல் இல்லாட்டி வந்து ரொம்ப மோசமானாலும் நம்ம என்ன தான் அந்த ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா அறு எழுபது வயசுக்கு தாண்டும் போது அவங்களுக்கு வந்து பாடி வந்து சில நேரத்தில் ஒத்துழைக்காது. அதனால் தயவு செஞ்சு உங்களோட அம்மா அப்பா சுகர் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்க நல்லபடியாக வந்துட்டு ரொம்ப. ஏன்னா அவங்களுக்கு வந்து மெயினாக வந்து புண்ணுலாம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எத்தனை ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பண்ணவே முடியாதுங்க. ஏன்னா காலில் புண்ணு வந்துச்சுன்னா காலை வெட்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்குது. அது ரொம்ப கொடுமைங்க. ஏன்னா புண்ணு வந்து அவ்வளோ சீக்கிரம் ஆறவே ஆறாது. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு கண்ணில் எஃபெக்ட் பண்ணனால கண் வந்து சுத்தமாக ஆறவே ஆற மாட்டுது. பரவாயில்ல, நான் அந்த கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். கடவுளை எனக்கு வேகமா அம்மாவை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு.
உங்கள் வீட்டு பசங்களாக இருந்தால் தயவு செஞ்சு ப சின்ன வயசுலேருந்தே கேர் பண்ணிக்கி பார்த்துக்கங்க. இந்த மாதிரி காதல் பண்ணுறது தப்பு இல்லைங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காதலால் வந்து தண்ணி அடித்து வாழ்க்கையை இழந்துடாதீங்க. இந்த மாதிரி வ பெட்ஸு வந்து லாஸ்ட்டில் வந்து தான் யாருன்னே தெரியாத அளவுக்கு வந்து வாழ்க்கை போகுது. தயவு செஞ்சு மக்களே, வலிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தான் யாருன்ற சுயநினைவுக்கு போகவே வேண்டாம். ப இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஏன்னா வலி உள்ளார இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேஸை பார்க்குறம்போது ரொம்ப வலிக்குதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து எப்பா என்னடா சாமி இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. நான் உண்மையாக சொல்லப்போனால் டாக்டருக்கும் நர்ஸுக்கும் ஒரு சல்யூட்டு தாங்க போடணும். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோ பார்த்ததுக்காக நன்றி.